Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான வீடியோ எடுக்க நம்ம salem தான் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னைக்கான வீடியோ யாருமே தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க எல்லாரும் ஒரு தொழில் பண்ணணும், எப்படியாவது நம்ம வெற்றி பெறணும் தான் நினைச்சிட்டு இருப்போம். ஸோ அதுக்கான வீடியோ தான் இருக்க போகுது. ஏன்னா இதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி,
எப்படி இந்த பாக்கு மட்டை பிளேட்ஸ் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி எப்படி சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம அதை பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோ பார்க்கலாம்.
சார், நம்ம இண்டஸ்ட்ரி பேர் JRM industry sir.
JRM, okay. சரிங்க சார், இது எங்க லொக்கேட் ஆயிருக்கு? கரெக்டா
நம்ம JRM industry வந்து பார்த்தீங்கன்னா salem மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு salem Kannankurichi அப்படிங்கிற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு.
லொக்கேட் ஆயிருக்கு. சரிங்க சார், இங்க என்ன மாதிரி Business சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸோ நம்ம JRM industry நிறுவனத்தில் வந்து பாக்கு மட்டை தட்டு தயாரித்தல் மற்றும் அதற்கான இயந்திரம் தயாரிக்கிறது தான் மெயின் தொழிலாக பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே சார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாக்கு மட்டையை பத்தி நம்ம ஃபுல் விளக்கமாவே இந்த வீடியோ பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோ பார்க்கலாம். சார், இந்த பாக்கு மட்டைன்னு சொல்லிருக்கீங்க சார், இது ஆக்சுவலாக இது யாருக்கெல்லாம் பொருந்தும், இதெல்லாம் யாரெல்லாம் பண்ணலாம்?
ஆமாம் சார், யாரெல்லாம் இந்த தொழில் பண்ணலாம்னா, ஆல்ரெடி நான் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் வேணும், முதல் விஷயம்.
ஓகே. ம்
ரெண்டாவது, நான் ஒரு சேலரி பர்சனாக இருக்கேன், எனக்கு ஒரு Business பண்ணணும் ஆசையாக இருக்குது.
ம்
பட் பிஸ்னஸ்னாலே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதா ஒரு பெரிய தடையாகவே இருக்குது பல பேருக்கு.
ஆமாம், அதுதான் எல்லாருமே ஸ்டாப் ஆகும்.
ஸோ எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எனக்கு ப்ராப்ளமே இல்லை சார். பட் நான் ஒரு Business ஸ்டார்ட் பண்ணணும், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம், பட் எனக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு தாட் இருக்குது அப்படின்னா அவங்க அதை அழகாக யூட்டிலைஸ் பண்ணலாம். ஸோ வீட்டில் வந்து ஜென்ஸ் ஆல்ரெடி ஏதாவது ஒரு பிஸ்னஸ்லையோ வேலையிலையோ இருப்பாங்க.
ஓகே.
வீட்டில் இருக்கிற மிஸ்ஸஸ்க்கு லேடிஸ்க்கு வந்து அவங்க ஒரு சின்னதாக ஒரு தொழில் ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தாட் இருக்கிறவங்க தாராளமாக வந்து இந்த Business ஸ்டார்ட் பண்ணலாம் சார்.
ம் சூப்பர் சார். ஆக்சுவலாக சைடாக ஒரு இன்கம் பார்க்கணும்னு நினச்சோம் அப்படின்னா இந்த Business தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக, யா,
ஓகே, சரிங்க சார். இப்போ வந்து யார் வேணா சைடாக அந்த Business பண்ணலாம்னு சொல்லிட்டீங்க. ஆக்சுவலாக இதுக்கான இடம் எவ்வளோ தேவைப்படும், அதே மாதிரி எத்தனை பேர் இருந்தால் இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், அதுவும் இப்போ உடனே ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கும், இதெல்லாம் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ கண்டிப்பாக இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 800 இருந்து 1000 சதுரடி இருந்தால் போதும் சார்.
ஓகே.
ஸோ அது வந்து ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கம்பல்சரி ரெண்டல் தான் போகணும்னு ஒரு நெசசரி இல்லை.
ம்
நம்ம வீட்டில் மொட்டை மாடியிலே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, அந்த மாதிரி பண்ணிக்கலாமா? சூப்பர்.
செகண்டரி ஆல்ரெடி வந்து கொஞ்சம் ஒரு பழைய வீடாக இருந்தால் கூட ஒரு 4-5 ரூமாக இருக்குன்னா ஒரு இடத்துல மிஷின் வச்சுக்கலாம், இன்னொரு இடத்துல பிளேட் வச்சுக்கலாம். ஸோ ஒரு 800 to 1000 rupees 1000 square feet space இருந்தால் போதுமா.
ம்
தென் வந்து லேபர்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு லேடிஸ் இருந்தால் போதும் சார்.
ரெண்டே ரெண்டு லேடிஸ் இருந்தால் போதுமா சார்?
ஆமாம் சார். ஒரு யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 வகையான டை இருக்கும், 7 வகையான பிளேட் நம்ம தயாரிக்கலாம்.
ஓகே,
ஸோ அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு லேடிஸ் இருந்தால் போதும். ஒருத்தர் ஃபுல்லாக மிஷினரி வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. செகண்ட் ஒன் பர்சன் வந்து பிளேட்டை வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறது, லீஃபை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி ஒர்க்கு ரெண்டு லேடிஸ் இருந்தால் போதும் சார்.
Super sir. அதே மாதிரி எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இந்த பாக்கு மட்டை டிமாண்ட் எப்படி சார் இருக்கு? எனக்கு ஆக்சுவலாக தெரியல இதை பற்றி. அந்த டிமாண்ட் எப்படி இருக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே 12 இன்ச் பிளேட் சொல்லுவாங்க. இதிலே வந்து 10 இன்ச்சு 8 இன்ச்சுன்னு சொல்லிட்டு பெரிய பிளேட்லேருந்து சின்ன பிளேட் வரைக்கும் நம்ம அந்த பொங்கல் சுண்டல் சாப்பிட்ற மாதிரியான பிளேட் வரைக்கும் நம்ம இதில் மேனுஃபேக்சரிங் பண்ணலாம்.
ஆ ஓகே ஓகே.
ஸோ இது இல்லாமல் எக்ஸ்போர்ட் பிளேட்ஸ் இருக்குது சார். நம்ம இந்த கண்டெய்னர் பாக்ஸ் மாதிரி பண்ணலாம் சார்.
ஆக்சுவலாக எக்ஸ்போர்ட் பண்ணலாமா நம்ம? சூப்பர்.
நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ எக்ஸ்போர்ட் பிளேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கண்டெய்னர் பாக்ஸஸாக இருக்கட்டும், ஒரு ஹார்ட் ஷேப்பில் இருக்கிற பிளேட்டாக இருக்கட்டும், இல்லை 4 ட்ரே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம் Okay sir.
ஸோ அந்த மாடல்ஸ் எல்லாமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். So இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாமே நம்ம இதில் மேனுஃபேக்சரிங் பண்ணலாம். ஸோ நீங்கள் கேட்டிங்க சார் இதுக்கான டிமாண்டை பற்றி. இதில் டிமாண்ட் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது.
ஆமாம் சார்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்தியா ஃபுல்லாகவே வந்து ஒரு 100% தட்டுகள் வந்து தேவை அப்படிங்கிற பட்சத்தில், தேவை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்தியாவில் மொத்த தயாரிப்பே ஒரு 30-40% மட்டும் தான் சார் இருக்குது.
ம் அவ்வளோதான் இருக்கு. ஓகே,
ரிமைனிங் ஒரு 60% வந்து இதுக்கான டிமாண்ட் இருந்துட்டு தான் இருக்குது.
இருக்கு.
ஸோ நிறைய டிசைன்ஸில் கேட்குறாங்க, நிறைய வெரைட்டியில் கேட்குறாங்க.
ம்
because main reason என்னன்னா இது purely natural product. So once வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு நம்ம தூக்கி போட்டோம்னா ஒரு 4 நாளில் அந்த ப்ராடக்ட் ஈஸியாக மக்கிடும் சார்.
correct. மக்கிடும். ஓகே ஓகே
ஸோ ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒரு ப்ராடக்ட்டோ ஒரு சாயப்பட்ட கழிவு மாதிரியான ஒரு தொழிலோ நம்ம பண்ணல.
அதனால இந்த ப்ராடக்ட்டுக்கு கவர்மெண்ட் நிறைய சப்போர்ட் பண்றாங்க. ஸோ எந்த சூழ்நிலையிலுமே இந்த பிசினஸை பேன் பண்ண மாட்டாங்க சார்.
Okay.
இது இனி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பண்ண மாட்டாங்க.
Super sir. Okay.
So அதனால நம்ம இந்தியா ஃபுல்லாக டிமாண்ட் இருக்கனால டே நைட் எவ்வளோ மேனுஃபேக்சரிங் பண்ணாலும், இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு தெருவில் வந்து ஒரு 40 வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் 30 வீடு இந்த பிசினஸ் பண்ணாலும் எந்த பிரச்சனையும் காம்படிட்டர் ப்ராப்ளம் இல்லாமல் இதை நம்ம சேல் பண்ண முடியும்.
ம். பண்ண முடியும். அந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குது இதில்.
டிமாண்ட் இருக்கு.
ஓகே. சரிங்க சார். இப்போ டீட்டெயில் வந்து இந்த பாக்கு மட்டையை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை வந்து இப்போ பிடிச்சிருக்கு ஒரு மக்கள் அந்த வீடியோ பார்க்குறாங்க, நான் இதை உடனே ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறாங்க. சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஃபர்ஸ்ட் இது வந்து என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தான் ப்ராப்ளம் வரும். சரிங்களா? சரி, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு ஒரு சிலர் வருவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாதவங்க வந்து இந்த பேங்க் லோன் ஏதாவது கிடைக்குமா, அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ண முடியுமா நினைப்பாங்க. ஸோ அவங்க வந்தாலும் உங்க கம்பெனிக்கு ஏன் வரணும், அதுக்கான காரணத்தை சொல்லிடுங்க.
கண்டிப்பாக சார். இன்னைக்கு காமனாக சொல்லணும்னா எந்த ஒரு பிஸ்னஸ்க்குமே இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் நம்ம பண்ண முடியாது சார்.
ம்.
இன்னைக்கு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குன்னா உங்களுக்கு பிஃபோர் கொரோனா ஆஃப்டர் கொரோனாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு ஆஃப்டர் கொரோனாவில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா மினிமம் ஒரு 15 லட்சம் இல்லாமல் நீங்கள் பிளான் பண்ணவே முடியாது.
கரெக்ட். ஆமாம் ஆமாம். கரெக்ட். ம்.
நான் ஒரு 15-20 வருஷமா ஃபீல்டில் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன்.
ம்.
ஸோ செகண்டரி நம்ம பிஸ்னஸ்க்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 4 லட்சம் இருந்தாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
4 lakhs இருந்தாலே சூப்பர்.
ஆமாம் சார். ஸோ மிஷினுக்கான ரா மெட்டீரியல், எலக்ட்ரிக்கல், டிரான்ஸ்போர்ட்டு, ஒரு சிம்பிளான இடத்துல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னா வெறும் 4 lakhs இருந்தாலே போதும்.
ஓகே.
இன்னைக்கு இருக்கிற பட்ஜெட்டில் பிஸ்னஸ்க்கு 4 lakhsங்கிறது ரொம்ப கம்மி மார்ஜின் தான்.
கரெக்ட் தான்.
ஸோ இப்போ என் கம்பெனிக்கு வரும்போது சார் என்னால் இந்த 4 lakhs கூட ரெடி பண்ண முடியாது சார், பட் நான் பிஸ்னஸ் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினச்சி வரவங்களுக்கும் நாங்கள் நிறைய எக்ஸலண்டான ஆப்ஷன்ஸ் வச்சிருக்கோம்.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா இந்த மாதிரியான ஒரு பியூர்லி நேச்சுரல் ப்ராடக்ட் உண்டான பிஸ்னஸ்க்கு கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்குறாங்க சார்.
சப்சிடி கொடுக்குறாங்க, மானியம் இருக்கு.
ஆமாம். ஸோ மானியம்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு, சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு 25%, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு 35% அப்படிங்கிற மாதிரி சப்சிடி தராங்க.
ஓகே. சூப்பர். ம்.
ரெண்டாவது எல்லா நேஷனலைஸ்டு பேங்க்லையுமே இந்த மாதிரி நிறைய தொழில்களுக்கு லோன் தராங்க சார்.
கரெக்ட்.
ஸோ எங்கள் நிறுவனத்துக்கு வரும்போது நீங்கள் வந்து அந்த லோன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான 100% சப்போர்ட் நாங்கள் பண்ணித்தரோம்.
லோன். ம். சூப்பர்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் மேனேஜர்கிட்ட போய் இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி எப்படி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும், இந்த பிசினஸில் நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னு ஃபர்ஸ்ட் கஸ்டமருக்கு தேவையான கம்ப்ளீட் எக்ஸ்பிளனேஷன் நாங்கள் கொடுத்துருவோம்.
ம். கொடுத்துறோம். ஓகே.
ஸோ அதை வந்து அவங்க பேங்க்ல பேசினாலே போதும், ஈஸியாக லோன் கிடைச்சிரும்.
ம்.
செகண்டரி கிடைக்கிற ஒவ்வொரு லோனுக்குமே கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்கறதுனால அது உங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ Investment இந்த இடத்துல பெரிய ப்ராப்ளமே கிடையாது சார்.
Correct sir. ஓகே.
ஓகேங்களா? செகண்டரி ஏன் கம்பெனியில் ஏன் நீங்கள் மிஷின் வாங்கணும் அப்படின்னா எனக்கு வந்து மாசத்துக்கு ஒரு 15லேருந்து 20 லட்சம் தட்டுகள் தேவைப்படுது.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் ஒரு 9-10 வருஷமா இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்ககிட்ட லாட் ஆஃப் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, பையர்ஸ் இருக்காங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறதுக்கு நிறைய பிளேட் தேவைப்படும் போது எங்களுக்கு நிறைய கஸ்டமர் சப்ளை பண்ணால் மட்டும்தான் எங்களால் எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் நாங்கள் கொடுக்க முடியும்.
கரெக்ட். ம். ஆக்சுவலாக இப்போ நம்ம மிஷின் கொடுத்துட்றோம், பட் இருந்தாலும் அவங்க உற்பத்தி பண்ணுற பொருளையும் நம்மளே வாங்கி அதை கஸ்டமரே கொடுத்துட்றோம், அந்த மாதிரி சொல்றீங்க.
கண்டிப்பாக சார். ஸோ ஆமாம், இதில் தான் நாங்கள் கஸ்டமருக்கு ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுறோம்.
ஓகே.
ஸோ ஒன்ஸ் எங்ககிட்ட மிஷின் வாங்குறாங்க, அவங்க வந்து டேரெக்டாக கேஷ் கொடுத்தும் வாங்கலாம், இல்லை லோன் மூலியமாக வரதா இருந்தாலும் நாங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ ஒன்ஸ் அவங்க மிஷின் வாங்கினதுக்கப்புறம் அவங்க இடத்துலயே போயிட்டு அவங்களுக்கான கம்ப்ளீட் சப்போர்ட் நாங்கள் பண்ணித்தரோம்.
ஓகே. ம்.
ஸோ ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம்.
இந்த ப்ராடக்ட் எப்படி நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணணும், ஸோ எவ்வளோ அதிகமாக நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணலாம், இபி எப்படி நீங்கள் சேவ் பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் ட்ரைனிங் நாங்கள் அவங்க இடத்துல கொடுத்துருவோம் சார்.
ஓகே.
செகண்டரி வருஷம் முழுக்க இந்த பாக்கு மட்டைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான என்டையர் ஹெல்ப் நாங்கள் பண்ணித்தரோம். எக்ஸாம்பிள் இப்போ கர்நாடகா சொல்லிட்டு நம்ம மாநிலம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து தான் என்டையர் தமிழ்நாடு சவுத் இந்தியா ஃபுல்லாகவே இந்த லீஃப் சப்ளை ஆகுது.
ம். ஓகே.
ஸோ அங்கேருந்து நம்ம கஸ்டமருக்கு வேணுங்கிற பாக்கு மட்டைகள் சப்ளை பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது அவங்க டே நைட் எவ்வளோ மேனுஃபேக்சரிங் பண்ணாலும் அத்தனை பிளேட்டும் நம்ம எடுத்துக்கிறோம் சார்.
எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக ரா மெட்டீரியல் நம்மளே கொடுத்துட்றோம், அதுல இருந்து வர ப்ராடக்ட்டையுமே நம்ம வாங்கி நம்ம சேல் பண்ணிக்கிறோம்.
ஆமாம் சார். ஸோ மிஷின் வந்து எடுத்துக்கிறோம் சார், நாமளே எடுத்துக்கிறோம்.
சூப்பர்.
இதுக்கு மேல என்ன வேணும்? ஆக்சுவலாக அவங்க மிஷினும் கொடுத்துட்றாங்க, நீங்க உற்பத்தி பண்ற பொருளையும் அவங்களே வாங்கி சேல் பண்ணிடுறாங்க, அதுக்கான ஊதியத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இதுக்கு மேல எனக்கு தெரிஞ்சு வேற எதுவும் தேவையில்லை சார்.
கண்டிப்பாக
இந்த பாக்கு மட்டையில எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் பிளேட்ஸ் ரெடி பண்றீங்க சார்?
ஓகே சார். இதில் வந்து லாட் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு கஸ்டமர் சார் எனக்கு புதுசாக இந்த மாடலில் வேணும், இப்போ இவ்வளோ இன்ச்சஸில் வேணும், ஹைட்டு டெப்த்து இந்த மாதிரி ஒரு அளவு கொடுத்தாலும் நம்ம அந்த மாதிரி பண்ணிடலாம் சார்.
ம். பண்ணிடலாம். சூப்பர்.
ஸோ ஹார்ட் ஷேப்பில் பண்ணலாம், ஒரு கண்டெய்னர் பாக்ஸ் மாதிரி பண்ணலாம். இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே உள்ள பார்த்தது நார்மல் ரவுண்ட் சைஸ், இல்லை லஞ்சு சாப்பிட்லாம், தென் வந்து பிரியாணி சாப்பிட்ற மாதிரி.
ஓகே.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 ட்ரெயின் சொல்லுவோம் சார்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் சில்வர் பிளேட்டில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஆமாம் சார்.
ஆமாம், ஆக்சுவலாக பாக்கு மட்டையில ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
ஸோ இந்த மாதிரி நம்ம அழகாக நம்ம சாதம் வச்சு பொரியல்லாம் வச்சிருக்கிற மாதிரி நம்ம கொடுக்கலாம்.
சூப்பர்.
ஸோ தென் இதே மாதிரி மாடல்ஸ் தான் யூஸ்வல் மாடல்ஸ்.
ஓகே.
நீங்கள் இந்த மிஷின்ஸ் வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும் சார்.
இந்த மாதிரி வருமா சார்?
ஆமாம், ஒரு யூனிட்டில் வந்து மொத்தம் 7 வரும் சார்.
ஆக்சுவலாக ஒரு மிஷின்னா இந்த 3 இது வந்துருமா சார்?
இந்த 3 ப்ளஸ் அங்கே ஒரு 4, ஸோ 7 வரும்.
7. ஓகே.
இதில் ஒவ்வொன்றுலையுமே நம்ம ஒவ்வொரு ஷேப்பில் நம்மளுக்கு டைஸ் இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த பிரியாணி பார்சல் தர மாதிரியான ஒரு பாக்ஸ் இது. ஸோ இதில் வந்து சார், ஆமாம் சார், இது வந்து கேப், அவ்வளோதான்.
ஓ, பிரியாணிக்கான இது கவர் பண்ணுற மாதிரியா சார் இது? ஓ, இந்த மாதிரி வந்துடும்.
இது நீங்கள் கேப்பை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அழகாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டீங்கன்னா போதும் சார்.
சூப்பர். வேற லெவலில் இருக்கு பாருங்க, லுக் வைஸ் வேற லெவலில் இருக்கு. இது பார்க்கறே சூப்பராக இருக்கு பாருங்க. அதே மாதிரி சார், இப்போ ஆக்சுவலாக இந்த மிஷின் மட்டும் தான் நான் 4 lakhs நினைச்சேன். ஆக்சுவலாக இந்த மொத்தமாக டோட்டல் 7 டையோடு சேர்த்து.
இல்லை சார், எல்லாமே சேர்ந்து தான். மொத்தம் 7 டை வரும் சார். 7 விதமான அச்சுக்கள்ல 7 வகையான பிளேட்டை நீங்கள் தயாரிக்கலாம்.
Super sir. ஆக்சுவலாக இப்போ எல்லாமே ரவுண்ட் ஷேப்லேயே இருக்கு. இப்போ இந்த இதெல்லாம் எதில் ரெடி பண்ணுவீங்க?
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதை கஸ்டமர் ரன் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஓகே.
இப்போ இந்த மாதிரி ஒரு மாடல் வேணும், இல்லை வந்து இந்த மாதிரி ஒரு மாடல் வேணும்னா இந்த டையை கழட்டிட்டு இதுக்கான டையை அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே, அதுவும் நீங்கள் கொடுத்துருவீங்களா?
ஆமாம் சார்,
சூப்பர். ஆக்சுவலாக இதுக்கான எல்லாமே கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
நமக்கு தேவைன்ற இப்போ இதுக்கு நீடு வந்து ஒரு 1000 நீடு இருக்குன்னா அப்படின்னா அதுக்கான டையை நம்ம மாற்றிக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த டையை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அந்த டையை அவங்க மாற்றிக்கலாம்.
சூப்பர். அந்த மாதிரி தான்.
ஆமாம் சார்.
சரிங்க சார். இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ நம்ம வீடியோ பார்த்து வந்துடுறாங்க சரிங்களா? 4 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண ரெடி இப்போ பண்ணிட்டாங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே சார், ஓகே.
ஒரு 1 மந்த் வேற லெவலில் ஒர்க் பண்ணி உங்களுக்கு ப்ராடக்ட்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கான சாலிடான இன்கம் எவ்வளோ வரும் சார் ஒரு மந்த்துக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சார் அதாவது நாங்கள் ஆல்ரெடி எங்கள்கிட்ட மிஷின் ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க, தென் வந்து உங்களுக்கான கம்ப்ளீட் ட்ரைனிங் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டோம் சார். அதே மாதிரி எங்ககிட்ட நீங்கள் ரா மெட்டீரியலும் வாங்கிட்டீங்க. ஸோ நீங்கள் எக்ஸலண்ட்டாக ஒரு மந்த் ஃபுல்லாக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. 2 லேடிஸ் இருந்தால் போதும் சார். சொன்ன மாதிரி அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு கரண்ட் பில், வாடகை, லேபர், சாரி ஒரு நாளைக்கு கரண்ட் பில், வாடகை, லேபர், அன்றைக்கி நீங்கள் யூஸ் பண்ணுற லீஃபோட எக்ஸ்பென்சஸ், ஸோ அந்த டேவோட எல்லா எக்ஸ்பென்சஸும் போக மினிமம் ஒரு நாளைக்கு 1500லேருந்து 2000 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம் சார்.
ஓகே. ம். ஓகே. ஒரு நாளைக்கு எல்லா செலவும் போக.
ஆமாம் சார், எல்லா செலவுகள் போக. ஆமாம் சார், கரண்ட் பில் போக, வாடகை போக, அதர் எக்ஸ்பென்சஸ் எல்லாமே போக மினிமம் 1500லேருந்து 2000 வரைக்கும் அவங்க ஏர்ன் பண்ணலாம்.
ஓகே.
30 நாள் 25 நாள் நீங்கள் வேலை செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 40,000 to 50,000 நீங்கள் ஷோராக ஏர்ன் பண்ணலாம் சார்.
ம். அந்த அளவுக்கு வந்துடும்.
கண்டிப்பாக
அப்படின்னும் போது நம்ம ஒரு 6 மாசம் தொடர்ந்து ஒர்க் பண்றோம் அப்படின்னா நம்ம போட்ட காசை எடுத்துடலாம். எடுத்ததுக்கு அப்புறம் அடுத்து வர்றது எல்லாமே நமக்கான சேவிங் மாதிரி தான் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக லாபம் தான், லாபம்
நம்ம முன்னாடி பார்த்த பாக்கு மட்டைக்கு இந்த மிஷின் அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு சார். வேற மாதிரி இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. இது ஆக்சுவலா என்னது?
கண்டிப்பாக. ஸோ இந்த மிஷினை பற்றி நான் ஸ்பெஷலாக சொல்லி ஆகணும். வெறும் 1,00,000 ரூபாய் இருந்தால் போதும், சரிங்களா?
வெறும் 1 லட்சம்.
வெறும் 1,00,000 ரூபாய் இருந்தால் போதும்.
ஓகே.
இந்த பேப்பர் கப் தயாரிக்கிற Business வந்து நீங்கள் எக்ஸலண்ட்டாக பண்ணலாம். இதுக்கு ஒரு பெரிய இட வசதியோ இபியோ தேவையில்லை சார்.
Super sir.
அவங்க வீட்டில் ஹாலில் இந்த மிஷின் வச்சே பண்ணலாம். வீட்டு கரண்டே போதுமானது.
ஓகே.
ஸோ இதில் நீங்கள் பார்க்கறது எல்லாமே வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலில் வரக்கூடிய ஜஸ்ட் பேப்பர் தான் சார் இது. இது நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம்.
ஓ, இந்த மாதிரி. ஓகே.
நிறைய இடத்துல வந்து இதில் பிளேட் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ நம்ம மிஷினில் வந்து இந்த பிளேட்டை நான் வந்து இப்போ நான் பஞ்ச் பண்ணி காட்ட போகிறேன், எப்படி நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோன்ட்டு. ஸோ இதில் ஒரு 5 ஷீட் இருக்குது சார்.
ஓகே.
ஒரே டைமில் நம்ம 5 பிளேட் தயாரிக்கலாம்.
5 பிளேட். ஓகே.
ஆமாம் சார். ஸோ இப்போ பேப்பர் ஷீட் நான் உள்ளே வச்சுட்டேன். ஸோ வச்சதுக்கப்புறம் ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணால் போதும் சார்.
நான் இங்கே ப்ரெஸ் பண்ணுறேன், நீங்கள் அங்கே ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம். ஸோ ப்ரெஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி நீங்கள் அங்கே ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த சைடா சார்?
ஸோ அவ்வளோதான் சார். கால் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதானா? இப்போ ரிட்டர்ன் எடுக்கணுமா?
இல்லை சார், ஜஸ்ட் ஒரு நிமிஷத்தில் வந்து உங்களுக்கான பிளேட் ரெடி ஆயிரும்.
ஓகே, அந்த ஹீட்டு வேணும் அதுக்காக.
ஆமாம் சார், அந்த ஹீட் வரும்போது தான் நம்மளுக்கு அதுக்கான ஷேப் கிடைக்கும்.
ஓகே ஓகே,
ஸோ ஒரு நிமிஷத்தில் நம்ம எடுக்கும்போது அதுக்கான அவுட்புட் வந்துடும். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் 5000 பிளேட் நீங்கள் தயாரிக்கலாம் சார்.
5000 பிளேட் தயாரிக்கலாம்.
ஆமாம், ஒரே ஒருத்தர் போதும். அழகாக சென்டரில் அவங்க ஸ்டூல் போட்டு உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு ரெண்டு டைஸுமே அவங்க ஈக்குவலாக ஆப்ரேட் பண்ணலாம்.
ஓகே, அதே மாதிரி நின்றுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, உட்காந்துட்டே அழகாக ஒர்க் பண்ணலாம்.
ஆமாம், உட்காந்துட்டே பண்ணலாம் சார்.
சூப்பர்.
ஸோ அதாவது நான் சிமிலராக ஒரு Business நான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பேப்பர் கப் மிஷினை வெறும் 1,00,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் லோன் ஆப்ஷனுக்கே போக வேண்டியதில்லை சார்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதில் வேணுங்கிற இந்த ரா மெட்டீரியல் வந்து வருஷம் ஃபுல்லாக நாங்கள் சப்ளை பண்ணி தரோம் சார்.
Super sir.
ஓகேங்களா? செகண்டரி, இது நீங்கள் சேல் பண்ணணும்னா இதுக்கு வந்து பைபேக் ஆப்ஷன் கிடையாது. இது நீங்கள் உங்கள் ஏரியாவில் எங்கெல்லாம் சேல் பண்ணலாம்னு நான் கைட் பண்ணிடுவேன்.
ஓகே.
லைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரியாக இருக்கட்டும், நம்ம பானிபூரி சாப்பிட்றது சார், காளான் சாப்பிட்றது, ஒவ்வொரு பேக்கரி இருக்கு இல்லையா, நீங்கள் பார்க்கணும்னாலும் அந்த சமோசா, பப்ஸ் எல்லாமே இந்த மாதிரி பேப்பரில் வச்சு தான் கொடுப்பாங்க.
ம். ஆக்சுவலாக அந்த ஃபாஸ்ட் ஃபுட் எங்கே மூவ் ஆகிட்டு இருக்கோ அங்கெல்லாம் நம்ம இது பண்ணணும்.
அங்கே எல்லாமே நம்ம கொடுக்கலாம் சார்.
Okay,
so அவங்கவுங்க ஏரியாவில் டிஸ்ட்ரிக்ட்லேயே கிட்டத்தட்ட 300-400 கடைகள் இருக்கும்.
correct
அந்த கடைகளுக்கு அவங்க சப்ளை பண்ணாலே போதும், ஒரு டெய்லி இன்கம் பார்க்கலாம் sir.
correct.
Daily income or minimum weekly வந்து ஒரு பாசிபிளான ஒரு நல்ல கம்ஃபர்டான ஒரு இன்கம்மை நீங்கள் ஷோராக அந்த மிஷினில் பார்க்க முடியும்.
Super sir.
So இப்போ நம்ம ரிலீஸ் பண்ணி பார்க்கலாம் சார்.
பார்த்துடலாமா சார்?
ரிலீஸ் பண்ணுங்க. அவ்வளோதான் சார். நீங்கள் அப்படியே கையில் எடுங்க. இப்போ ஒவ்வொரு பிளேட்டை நீங்கள் கையில் எடுத்து காட்டலாம்.
வேற மாதிரி வந்துச்சு பாருங்க.
ஸோ ஒரே டைமில் நீங்கள் ஒரு 5 பிளேட்டுங்கிறது 10 பிளேட் கூட நீங்கள் தயாரிக்கலாம்.
ஆக்சுவலாக இதில் 5 பிளேட்டு அவங்க சொன்னாங்க. நான் வச்சிருக்கிறதே 6-7 பேப்பர் வச்சிருக்கேன்.
ஸோ அடுத்து நான் இது ஓப்பன் பண்ணுறேன் சார். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு சார். நீங்கள் ஒரு வாழை இலையே 8 ரூபா 9 ரூபா வருது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டலில் ஜஸ்ட் டிஃபனை கூட யூஸ் பண்ணுறாங்க. ஒரு 4 இட்லி 5 இட்லி சாப்பிடணும்னா தாராளமாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரா மெட்டீரியல் நிறைய வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு வாழை இலை இருக்க மாதிரி இருக்கும் சார், பூ போட்ட மாதிரி இருக்கும், இதே பேப்பர் நார்மல் பேப்பரில் இருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்ட்டோ அந்த மாதிரி வெரைட்டியான ரா மெட்டீரியல் வாங்கிக்கலாம் நீங்கள் இதில்.
ஓகே, வர கஸ்டமர்கிட்ட சொல்லிடுவீங்க இதெல்லாம் இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல இருக்கு, உங்களுக்கு எது ஓகேவோ அதை எடுத்துக்கலாம் அந்த மாதிரி.
ஆமாம் சார். இப்போ இந்த 1 லட்ச ரூபாய்க்கு அவங்க மிஷின் வாங்கும்போது நாங்கள் சாம்பிள் ரா மெட்டீரியல் கையில் சும்மா கொடுத்துருவோம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு 4 நாளைக்கு ரன் பண்ணி பாருங்கன்ட்டு.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் இதோட வெரைட்டி காட்டுவோம், அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்கிக்கலாம். ஸோ ஒரு 1 லட்ச ரூபாய் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் நார்மலாக ஒரு சேலரி பர்சனாக இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், 30 நாள் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கான இன்கம் என்னன்ட்டு. பட் வெறும் 1 லட்ச ரூபாயில் வீட்டில் இருக்க லேடிஸ்க்கு அழகாக நீங்கள் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். எக்ஸலாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அந்த மிஷினில் எவ்வளோ நேரம் வேணாலும் ஒர்க் பண்ணி பார்க்கலாம்.
Super sir. 4 லட்ச ரூபா நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா மாசம் ஒரு 50,000 60,000 சம்பாதிக்கலாம் சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக
ஸோ 1 லட்ச ரூபா போடுறோம், இதுக்கு என்ன மாதிரி இன்கம் வரும் சார்?
சார். இதில் மினிமம் மாதத்துக்கு ஒரு 15,000 ரூபா சம்பாதிக்கலாம்.
15,000 சம்பாதிக்கலாம் சாலிடா.
மினிமம் ஒரு 5,000 ரூபா சம்பாதிக்கலாம்.
அதாவது நீங்க சொல்றது வந்து அந்த கரண்ட் பில் இதெல்லாம் போக போக.
எல்லா செலவுகளும் போக.
Okay,
ஓகேங்களா? ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் வேலை செஞ்சீங்கன்னா மினிமம் நீங்கள் ஒரு 15,000க்கு மேலே ஷோராக இன்கம் எடுக்கலாம்.
super sir.
So இப்போ நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க வியூவர்ஸ். இதை பற்றினா மேற்கொண்டு டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இமீடியட்டாக நீங்கள் Business ஸ்டார்ட் பண்ணணும்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. எங்கள் ஸ்டாஃப் இதை பற்றின கிளியர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அண்ட் அதர்வைஸ் ஆல்சோ ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இதெல்லாமே பார்த்துட்டு கம்பல்சரியாக ஆஃபீஸ் வாங்க. நீங்கள் ஒன்ஸ் Business பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, மேற்கொண்டு டீட்டெயில் வந்து இன்னும் கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு நான் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணணும்னா, ஸோ நீங்கள் ஃபோன்லேயே Business முடிக்கணும்னு எந்த நெசசரியும் இல்லை. நீங்கள் ஃபோன் காலே எங்களுக்கு பேமெண்ட் அனுப்பணும்னு கிடையாது. எங்ககிட்ட இல்லை, பொதுவாக எந்த ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவடைஞ்சிக்கணும்னா அந்த இடத்துக்கு நீங்கள் நேரில் போய் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். ஸோ உங்களுக்கு திருப்தி இருந்தால் மட்டும்தான் அந்த தொழிலை நம்ம சிறப்பாக பண்ண முடியும். என்னோட இண்டஸ்ட்ரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி JRM INDUSTRY Salem மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு salem Kannankurichi அப்படிங்கிற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு. கீழே கம்பெனியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இருக்குது, ஃபோன் நம்பர்ஸ் இருக்குது. ஸோ வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கம்பல்சரி நீங்கள் கால் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் வாங்க, நம்ம நேரில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி வியூவர்ஸ்.